Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
தமிழ்நாட்டில் எஸ்பெஷலாக நீட் வந்து நீட் விலக்கு தான் நம்மளுடைய இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுடைய பரப்புரையிலும் சரி, மேனிஃபெஸ்டோல எல்லா இடங்களையுமே இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக தவிர எல்லா கட்சிகளும் நீட் வேணாங்கிற ஒரு கொள்கை முடிவுல இருக்காங்க.
அப்சல்யூட்லி. பட் ஆனால் நீட் கொண்டு வந்த ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமானது. 2011-12 நீட் கொண்டு வரணுங்கிற அந்த முயற்சிகள் எடுத்தது காங்கிரஸ் தான். இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நீட் வேணாம்னு சொல்றதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம். அப்போ காங்கிரஸோட சேர்ந்து நீட் கொண்டு வரணும்னு சொல்லும் பொழுது அதுக்கான பெரிய தடைகளை சொல்லலை. கோத்ரா குஜராத்ல, பாட்னா பீகார்ல பேப்பர் லீக் ஆயிருக்குன்னு தாக்கல் பண்றாங்க.
கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு.
கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்குன்னு. எப்படி பேப்பர் லீக் ஆச்சுன்றதையும் பேப்பர்ல நம்மளால பார்க்க முடியுது. இப்போ பேப்பர் லீக் பண்ணிருக்காங்க.
காசு வாங்கிட்டு பேப்பர் லீக் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 30 to 40 லட்சம் வரைக்கும் வித்திருக்காங்க சார் ஒரு கொஸ்டின் பேப்பரை.
ரிசல்ட் வந்தப்புறம் பார்த்தா ரெண்டாவது இஷ்யூ ஸ்டார்ட் ஆகுது. கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்த ஒரு மாணவர் 720க்கு 720 வாங்கியிருக்காரு.
ரெண்டாவது மார்க் வந்து 719.
720 719 வரும்போது அடுத்த முறைகேடுக்கான ஒரு கொஸ்டின் எழுப்பப்படுது. ஜூலை 8ஆம் தேதி ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாள். காரணம் என்னன்னா, இது வந்து prevention of money laundering act 2002ல வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும். கண்டிப்பா வந்து முறைகேடு நடந்திருக்கு, பண பரிமாற்றம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இது எல்லாம் கிளப் ஆகி சுப்ரீம் கோர்ட் வெக்கேஷன் முடிஞ்சு ஆரம்பிக்கிற அன்னைக்கு இந்த மேட்டரை வந்து போஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க.
சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு நடந்து முடிந்த neet exam யூஜி நீட்டை ரத்து பண்ணுவாங்களா சார்?
உங்க கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் எடுத்தும் கவுத்தான்னு வந்து கேன்சல் பண்ண முடியாது. ஏன்னா பசங்களுடைய வாழ்க்கை இது.
தமிழில் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சத்யகுமார் அவர்கள் உள்ளார். வணக்கம் சத்யா சார்.
வணக்கம் தாமரை.
சமீபத்தில் நடந்து முடிந்த இந்த neet exam, இந்த நீட் எக்ஸாம்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்திருக்கு. இந்த மோசடி தான் ஆல் ஓவர் இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸா இருக்கு. கடந்த ஒரு வார காலமாக எல்லா ஆங்கில முன்னணி பத்திரிகைகளுடைய முதல் பக்க செய்தியே இந்த neet scam பத்தி தான் வந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு எல்லா ஊடகங்களும் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி செய்திகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக எக்ஸாம் நடப்பதற்கு முன்னாலேயே கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி அதுல வந்து ஒரு முறைகேடு நடந்திருக்கு. அதுக்கப்புறம் எக்ஸாம் நடந்த ரிசல்ட் பப்ளிஷ் ஆன பிறகு ரிசல்ட்ஸ்ல ஒரு முறைகேடு நடந்திருக்கு. அதாவது கிரேஸ், ஒரு சில பேருக்கு கிரேஸ் மார்க் கொடுத்து அதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கு. சிபிஐ விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிபிஐ முக்கியமான சில குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்காங்க. இந்த neet scam எப்படி நடந்திருக்கு, கோர்ட்ல என்ன மாதிரியான அப்சர்வேஷன் வந்திருக்கு, இதை பத்தி உங்களுக்கு சொல்ல முடியுமா சார்?
டெஃபினட்டா தாமரை, இந்த national eligibility cum entrance test அப்படிங்கிறது தான் நீட்டு. இப்போ சர்ச்சைக்கு வந்திருக்கக்கூடிய எக்ஸாம் ஆகப்பட்டது neet ug exams.
ஆமா,
இப்போ இந்த நீட் ஆகப்பட்டது எப்பயுமே நீட்டுன்னு சொன்னாலே சர்ச்சையாக இருக்கிறது தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. தமிழ்நாட்டில் எஸ்பெஷலாக நீட் வந்து நீட் விலக்கு தான் நம்மளுடைய இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுடைய பரப்புரையிலையும் சரி, மேனிஃபெஸ்டோவில் எல்லா இடங்களையுமே இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக தவிர எல்லா கட்சிகளும் நீட் வேணாங்கிற ஒரு கொள்கை முடிவுல இருக்காங்க.
அப்சல்யூட்லி. பட் ஆனால் நீட்டு கொண்டு வந்த ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமானது அது. ஏன்னா அது தெரிஞ்சுக்கிட்டா தான் இப்போ நடக்கக்கூடிய இஷ்யூஸ் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே,
ஆக்சுவலாக நீட் வரத்துக்கு முன்னாடி ஆல் இண்டியா ப்ரீ மெடிக்கல் டெஸ்ட்னு நடந்துட்டு இருந்தது. தமிழ்நாடு மாறி இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஸ்கூல் எக்ஸாமினேஷனை பேஸ் பண்ணியே அவங்க வந்து மெடிக்கல் கட் ஆஃப் பேஸ் பண்ணி கொடுப்பாங்க.
கட் ஆஃப் பேஸ் பண்ணி கொடுப்பாங்க.
இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டில் என்ட்ரன்ஸ் இருந்தது. அது பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த என்ட்ரன்ஸ் எடுத்துட்டு ஸ்கூலில் வந்து சமச்சீர் கொண்டு வந்து சமச்சீர் வழியாக வரக்கூடிய எக்ஸாம் ரிசல்ட்ஸை பேஸ் பண்ணி கட் ஆஃப் வச்சு தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரி. பட்டு திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் அவங்க கோயலேஷன் கவர்மெண்ட் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கோயலேஷன் கவர்மெண்ட் இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 2011-12 நீட் கொண்டு வரணுங்கிற அந்த முயற்சிகள் எடுத்தது காங்கிரஸ் தான். அப்புறம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் கூட சேர்ந்து தான். இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நீட் வேணான்னு சொல்றதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம். அப்போ காங்கிரஸோட சேர்ந்து நீட் கொண்டு வரணும்னு சொல்லும் பொழுது அதுக்கான பெரிய தடைகளை சொல்லலை.
என்ன சொன்னாங்க அப்படின்னா, எந்த மாநிலங்கள் விருப்பப்படுறாங்களோ அவங்க நீட் நடத்திக்கலாம். அப்போ கலைஞர் இருந்த போது தமிழ்நாட்டில் நீட் வரவே இல்லை, நாங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் வந்து இந்த ஸ்கூல் மார்க்கை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கிறோங்க ஒரு முடிவுல திமுக உறுதியாக தானே இருந்தாங்க.
ஆக்சுவலா அது பரப்புரையில திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வந்து நீட் கொண்டு வரும் பொழுதே அது தடை சொல்லியிருக்கலாம். தமிழ்நாடுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்குமே பேசுறது இல்லை. State autonomy, cooperative federalism, union of states அப்படிங்கிற 3 கான்செப்டை பேஸ் பண்ணி தான் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பயுமே அவங்களுடைய முழக்கங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் தான் நீட் வரவிடாம தடுத்தது. அது நம்ம கிளாரிஃபை பண்ண விரும்புறேன். தொடர்ச்சியாக சுப்ரீம் கோர்ட்லையும் பெட்டிஷன் போட்டது புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள். புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் போட்ட பெட்டிஷன் பேஸ் பண்ணி தான் சுப்ரீம் கோர்ட்ல 2013-14 அந்த டைம்ல பார்த்தீங்கன்னாக்க நீட் வந்து ஸ்டே கொடுக்கப்பட்டது. அதில் முக்கியமாக கிரவுண்ட் ஆஃப் ஸ்டே என்னன்னா, ஆல் இண்டியா, அதாவது மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து நீட் எக்ஸாமை கண்டக்ட் பண்ற அவங்களுக்கு அந்த பவர்ஸ் இல்லை அப்படிங்கிற பேஸ் பண்ணி தான் அப்போ ஸ்டே கிடைச்சது தாமரை. சப்சிக்வெண்ட்டாக 2016 என்ன நடந்ததுன்னா, சிபிஎஸ்சி போர்டே வந்து நீட் எக்ஸாமை கண்டக்ட் பண்ணலாங்கிற அந்த பாலிசியை பேஸ் பண்ணி தான் 2016 பார்த்தீங்கன்னா all India pre medical test எழுதினவங்க திருப்பி நீட்டும் எழுதலாம். அப்போ எழுதாதவங்களுக்கு ஆல் இண்டியா ப்ரீ மெடிக்கல் டெஸ்டோட எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டையும் நீட் எழுதுறவங்களுக்கு நீட் ரிசல்ட்டும் கொடுப்போம்னு சொன்னாங்க.
அப்பயும் பாத்தீங்கன்னா அப்ப தமிழ்நாட்டுக்கு விலக்கு இருந்தது, ஒரே ஒரு வருடம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2017ல மேண்டேட்டரி ஆக்கிட்டாங்க, யாராலையும் தடுக்க முடியல, ஏன்னா சட்டம் அந்த மாதிரி இருந்தது.
மேண்டேட்டரி ஆக்கிட்டாங்க.
ஸோ
சுப்ரீம் கோர்ட்டும் அதை உறுதிப்படுத்திட்டாங்க.
2011ல காங்கிரஸ் எடுத்த முயற்சி வெற்றி அடைஞ்சது. 2017ல யாராலையுமே தடுக்க முடியல, ஏன்னா சட்டம் அப்படி இருந்தது. பட் 2017ல நீட் வந்ததுக்கு அப்புறம் அதை கண்டக்ட் பண்ற பொறுப்பு வந்து சிபிஎஸ்சி கிட்ட இருந்துட்டு இருந்தது, சிபிஎஸ்சி போர்டு கிட்ட இருந்தது.
Yes,
அவங்க கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லாவே போயிட்டு இருந்தது. 2018ல அப்ப வந்த பட்ஜெட்ல, யூனியன் பட்ஜெட்ல அந்த ஸ்பீச் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனரபிள் லேட் ஸ்ரீ அருண் ஜேட்லி அவர்கள் முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு பட்ஜெட்ல. என்ன அனௌன்ஸ் பண்ணாருன்னா, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அப்படிங்கறத நாங்க கொண்டு வர போறோம். அது வழியா தேசத்துல இருக்கக்கூடிய, எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, ஏன்னா லைவ்ல இருக்கேன் நான் அந்த பட்ஜெட் வரும்பொழுது வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன், அதை பத்தி எழுதுனேன் பேப்பர்ல, அதனால என்ன ஞாபகம் வச்சுக்க முடியுது.
entrance. Okay
so 2018ல அருண் ஜேட்லி அவர்கள் அறிவிக்கிறாரு. என்ன அறிவிக்கிறாருன்னா, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நாங்கள் ஒன்று கொண்டு வர போறோம், அது வந்து எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸும் அவங்க தான் வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோடல் ஏஜென்சியா இருப்பாங்க, அவங்க டிரான்ஸ்பரண்டா இயங்குவாங்க, எத்திக்கலா இருப்பாங்கன்ற அந்த உறுதி கொடுத்து தான் அதை கொண்டு வராரு.
okay.
அது வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியும் நீட்டு கண்டக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சுவாரஸ்யமா இந்த வருஷம் நீட்டு கண்டக்ட் பண்ணாங்க, national testing agency conduct பண்ணாங்க.
National testing agency
நான் மே 5ஆம் தேதி எக்ஸாம் நடக்குது. மே 5ஆம் தேதி நீட் எக்ஸாம்ஸ் நடக்குது. மே 5ஆம் தேதி முடிஞ்ச உடனேயே ஒரு ரிட் பெட்டிஷன் தாக்கல் பண்றாங்க சுப்ரீம் கோர்ட்ல. என்ன ரிட் பெட்டிஷன் தாக்கல் பண்றாங்கன்னா, கோத்ரா குஜராத்ல, அப்புறம் பாட்னா பீகார்ல பேப்பர் லீக் ஆயிருக்குன்னு தாக்கல் பண்றாங்க.
question paper leak ஆயிருக்கு.
கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்குன்னு. எப்படி பேப்பர் லீக் ஆச்சுன்றதையும் பேப்பர்ல நம்மளால பார்க்க முடியுது. பேப்பர்ல எல்லா ஆர்டிகலும் எழுதியிருக்காங்க. டெலிகிராம் வழியா பேப்பரை லீக் பண்ணியிருக்காங்க.
ஆமா, காசு வாங்கிட்டு பேப்பர் லீக் பண்ணியிருக்காங்க.
இப்போ பேப்பர் லீக் பண்ணியிருக்காங்க
கிட்டத்தட்ட 30 to 40 லட்சம் வரைக்கும் வித்திருக்காங்க சார் ஒரு கொஸ்டின் பேப்பரை.
அப்படிங்கிற அந்த கிரவுண்ட்ஸ்ல வந்து இந்த இஷ்யூ ரைஸ் ஆக ஆரம்பிக்குது. ஸ்லோவா தான் ரைஸ் ஆக ஆரம்பிக்குது.
எஸ், ஆமா.
மே 5ஆம் தேதி எக்ஸாம் முடிஞ்ச உடனேயே இந்த ரிட் பெட்டிஷன் தாக்கல் பண்றாங்க. ரெண்டாவது ஒரு கேள்விக்குறியான விஷயம் என்னன்னா, வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களும் குஜராத்ல இருக்கக்கூடிய கோத்ரா அப்படிங்கிற இடத்துல எக்ஸாம் எழுதுறதும் பாட்னால வந்து எக்ஸாம் எழுதுறதும் ஒரு ட்ரெண்டா மாறிக்கிட்டு வருது. அப்ப ஏன் சடனா வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்க எல்லாம் அங்க வந்து எழுதுறாங்க,
ஒரே சென்டர்ல 67 பேர் ஒரே மார்க் வாங்கியிருக்காங்க.
எப்படி முடியும் அப்படிங்கிற அந்த கொஸ்டின்லாம் வரும்பொழுது இந்த ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே தான் இந்த ரிட் பெட்டிஷன் தாக்கல் பண்றாங்க. தாக்கல் பண்ணவங்க வந்து பாத்தீங்கன்னா சிவங்கி மிஸ்ரா அப்படிங்கிறவங்க தாக்கல் பண்றாங்க ரிட் பெட்டிஷன். அதுக்கப்புறம் பிசிக்ஸ் வாலாவுடைய சிஇஓ அவர்
ஆமா, பீகார்.
வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு ரிட் பெட்டிஷன்.
ஓகே
இது ஒரு பக்கம் இருக்க, மே 17ஆம் தேதி இந்த மேட்டர் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் முன்னாடி வருது.
okay.
Supreme court chief justice முன்னாடி வருது, டிஒய் சந்திரசூட் அவர்கள் முன்னாடி வருது. சந்திரசூட் அவர்கள் இந்த எக்ஸாம் ரிசல்ட்டை வந்து ஸ்டே பண்ணாம, இந்த எக்ஸாமை கேன்சல் பண்ணாம நோட்டீஸ் வந்து என்டிஏக்கு ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்றாரு as per law.
okay.
So national testing ஏஜென்சிக்கு நோட்டீஸ் சர்வ் பண்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க,
கிரேஸ் மார்க் வேறு கொடுத்து அது ஒரு சர்ச்சையா மாறுனுச்சு.
அப்போ neet exam results வரலையா, தடப்படலையா, ரிசல்ட் வரப்போதா?
Okay,
ரிசல்ட் வந்தப்புறம் பார்த்தா ரெண்டாவது இஷ்யூ ஸ்டார்ட் ஆகுது. என்ன ஸ்டார்ட் ஆகுதுன்னா Grace marks.
grace mark.
Grace marks கொடுத்த ஒரு மாணவர் 720க்கு 720 வாங்கியிருக்காரு.
Okay,
720க்கு 720,
negative marks இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு 5 மார்க் நம்ம மைனஸ் ஆகும். அதையும் தாண்டி ரெண்டாவது மார்க் வந்து 719 எடுக்கவே முடியாது.
719 எடுக்க முடியாது கரெக்டா.
மைனஸ் மார்க் -5, 720ல வந்து 5 மார்க் மைனஸ் ஆச்சுன்னா 715 தான் வர முடியும். இங்க 719 கொடுத்துருக்காங்க.
இது வந்து 720 719 வரும்போது அடுத்த முறைகேடுக்கான ஒரு கொஸ்டின் எழுப்பப்படுது.
அது ஒரு குறிப்பிட்ட சில பேருக்கு மட்டும் கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க.
கரெக்ட். இது என்ன பண்றாங்க, ஆந்திர பிரதேஷ்ல இருக்க ஒரு மாணவர், அதுக்கப்புறம் கல்கட்டால இருக்க ஒரு மாணவர், அவங்கவுங்க என்ன பண்றாங்க, டைரக்டா சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணாம, ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சட்டங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீங்க அணுகணும்னாக்க கீழே இருந்து மேலே போகணும்.
கீழே இருந்து மேலே போகணும்,
இப்போ ஆர்டிகல் 32ல இப்போ ஃபைல் பண்ணணும், ரிட் பெட்டிஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணணும்னா ஜென்ரலா என்ன சொல்லுவோம்னா, நீங்க சுப்ரீம் கோர்ட் அணுகிறதுக்கு முன்னாடி நீங்க ஹைகோர்ட் போங்கன்னு சொல்லுவோம்.
ஹைகோர்ட் போகணும்.
ஸோ என்ன பண்ணாங்க, எல்லா மாணவர்களும் ஹைகோர்ட்ல article 226 of the constitution of India படி ரிட் மனு தாக்கல் பண்ண ஆரம்பிச்சாங்க ஒரு ஒரு ஹைகோர்ட்ஸ்லயும்.
எஸ்,
இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த மேட்டரை வந்து பெட்டிஷனா போடும் பொழுது சுப்ரீம் கோர்ட் வந்து டேக் ஓவர் பண்ணி சுமோட்டோல பெட்டிஷன்ஸ் போட்டிருந்தாங்க.
சுமூட்டவா எடுக்கிறாங்களா? ஓகே
அந்த பெட்டிஷன் வந்து இன்னொருத்தர் வந்து போடுறாரு, தன்மைன்னு நினைக்கிறேன் ஒருத்தர் போட்டிருக்காரு.
ஓகே,
இவங்க போட்ட பெட்டிஷன்லாம் இப்போ சுப்ரீம் கோர்ட் எடுத்து பார்த்துட்டு இருக்க தருணத்துல கிரேஸ் மார்க்ஸ் போடப்பட்டது தெரிய வருது. இப்போ இந்த கிரேஸ் மார்க்ஸ் போடப்பட்டது சட்டத்துக்கு புறமானது கிடையாது, அதான் பாயிண்ட்.
எஸ்,
ஆனா அது அந்த ப்ரொசீஜர் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கிரேஸ் மார்க்ஸ் ப்ரொசீஜர், நார்மலைசேஷன் ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்கு. இதுல நீட்ல நார்மலைசேஷனுங்கிறது வந்து மாடரேஷன் சொல்லுவாங்க. இந்த நார்மலைசேஷன் ப்ரொசீஜர் ஆகப்பட்டது எதுக்காக பண்ணப்பட்டதுன்னா, ஒரு பர்டிகுலர் கொஸ்டின்ல வந்து ரெண்டு கொஸ்டின் ரெண்டு ஆன்சருமே கரெக்ட், அது கரெக்டா தப்பா அப்படின்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணிருப்பாங்க இல்லையா?
ம், ஓகே,
அந்த லாஸ் ஆஃப் டைமுக்கு அந்தந்த செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் போனவங்களுக்கு ஒரு ஒரு சென்டர்லயும் டைம் வேஸ்ட் ஆச்சு இல்ல, டைம் வேஸ்ட் ஆனதுனால கிரேஸ் மார்க்ஸ் போடுறேன்னு சொல்லி அந்த நார்மலைசேஷன் ப்ரொசீஜரை பேஸ் பண்ணி மார்க் போட்டதா சொல்லப்படுறத இப்ப ரிட் பெட்டிஷன் வழியா என்ன கொஸ்டின் பண்ணிருக்காங்கன்னா, பேக் டோர் என்ட்ரி வழியா யாரெல்லாம் உள்ள வரணும் நீட் எக்ஸாம்குள்ள வந்து மார்க் அதிகமா வாங்கணும்ன்றதுக்கான ஒரு முறைகேடு நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கொஸ்டின் கேட்ட உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன ஆர்டர் பண்ணாங்கன்னா, நீங்க உடனே வந்து எக்ஸாமை திருப்பி கண்டக்ட் பண்ணுங்க.
ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுங்க.
யாருக்கு கண்டக்ட் பண்ணணும், யாருக்கெல்லாம் கிரேஸ் மார்க்ஸ் போட்டாங்களோ அவங்களுக்கு கண்டக்ட் பண்ணுங்கன்னும் போது 1530 பேர் கிட்ட இருக்காங்க.
அவங்க எல்லாருக்கும்
அவங்களுக்கு ரீடெஸ்ட் நடக்குது. இந்த ரீடெஸ்ட் எப்படி நடக்குதுன்னா, ஒரு ஒரு சென்டரா ஆராய்ஞ்சு எந்தெந்த சென்டர்ல யார் யாருக்கெல்லாம் கிரேஸ் மார்க்ஸ் போட்டிருக்காங்கன்னு பார்த்து அந்தந்த சென்டர்ல திருப்பி ரீடெஸ்ட் நடத்துறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா 700 பீப்புள் ஆப்சென்ட்.
700 பேர் ஆப்சென்ட் கிட்டத்தட்ட.
இப்போ அடுத்த கொஸ்டின் கேட்பீங்க, 700 பேர் ஆப்சென்ட் ஆனா அவங்களுக்கு மார்க் ஆகப்பட்டது பழைய neet exam எழுதின மார்க் அப்ளிகபிளா இல்ல எழுதாதனால அவங்க ஆப்சென்டான்றது கொஸ்டின் வரும்பொழுது அங்க வந்து கிளாரிபிகேஷன் என்னன்னா, பழைய நீட் எழுதுனாங்கல்ல மே 5ஆம் தேதி 2024, அதுல கிரேஸ் மார்க்ஸ் இல்லாம ஒரு மார்க் வந்திருக்கும்ல, அந்த மார்க் அவங்களுக்கு அப்ளிகபிள், வராதவங்களுக்கு.
ஆமாம், ஓகே,
வந்தவங்களுக்கு இப்ப எடுக்க போற மார்க் அப்ளிகபிள்.
அப்ளிகபிள்.
இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன்ல இன்னைக்கு நீட் வந்து நின்று இருக்கு. அப்போ ரெண்டு இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு தாமரை. ஒன்னு பேப்பர் லீக்கு, Grace marks.
லீக்கு, இன்னொன்று கிரேஸ் மார்க்கு.
இந்த ரெண்டு இஷ்யூ தான் நீட். நிறைய பேருக்கு நீட்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியல ஆக்சுவலா தமிழ்நாட்டில். நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் சிஸ்டம்க்கு ஹையஸ்ட் ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் இது.
ஓகே,
ஏன்னா எஜுகேஷன் ஆகப்பட்டது வந்து தொடர்ச்சியாக 1947ல இருந்தே நம்ம தமிழ்நாடு வந்து எஜுகேஷன்லையும் சரி, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோலையும் சரி இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
இன்ஃபேக்ட் சுதந்திரத்துக்கு முன்னாடியே தமிழ் மக்கள் எஜுகேஷனுக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்க. அதை வந்து நீங்க கல்ச்சுரலாவே தமிழ் கல்ச்சர்ல வந்து எஜுகேஷன் படிப்புன்றது வந்து முதல் ரேங்க் நம்ம வீட்டில் கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அப்படி இருக்கும் பொழுது இதை வச்சு அரசியல் பண்றவங்க விட்டுருங்க, இது திராவிட கட்சிகளால் வந்ததா இல்லை வந்து நேஷனல் பார்ட்டிஸ் வந்து மாதிரியான எஜுகேஷன் சிஸ்டம் வந்திருக்கணுமா, அதெல்லாம் விட்டுருவோம். ஆனால் தமிழ்நாடுங்கிறது வந்து எஜுகேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டேட். இங்கே இந்த நீட் சர்ச்சை பெருசாக புரியல. ஆனால் நார்த்தில் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா, எப்படி வந்து ஃபர்ஸ்ட் பேப்பர் லீக் ஆகுன்றதே வந்து ஷாக்கிங்காக இருக்கு.
எஸ்,
ஒரு இவ்வளோ பெரிய எக்ஸாமினேஷன் தாமரை, நீங்க சென்னையில வந்து அண்ணா நகர் இந்த மாதிரி இடங்கள்ல காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ற இடத்துல போய் பாருங்க, கஷ்டமா இருக்கும், பரிதாபமா இருக்கும்.
படிக்கிறாங்க. ஆமாம்,
நீங்க பாத்தீங்கன்னா ரோட்ல நின்று ரோட் சைட் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டு நைட்டெல்லாம் உட்காந்து படிச்சுக்கிட்டு அங்கங்க புக் எடுத்து வாக் பண்ணி படிச்சுக்கிட்டு லிட்ரலா வந்து ஒரு மாணவர் வந்து அதுல ஸ்கோர் பண்ணுன்றத வெறியோட படிக்கிறாரு. எதுக்காக படிக்கிறாரு? அந்த எக்ஸாமினேஷன் மேல இருக்க ட்ரஸ்ட்னால தானே.
எஸ்,
இப்போ குஜராத்ல கோத்ரால லீக் அவுட் ஆயிடுச்சு, பீகார் பாட்னால லீக் அவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிற நியூஸ் வந்து நம்ம பேப்பர்ல பார்க்கும் பொழுது அந்த மாணவரோட மோட்டிவேஷன் எப்படி இருக்கும், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. எழுதினவரோட மோட்டிவேஷன் எப்படி இருக்கும்?
காசு கொடுத்து நாமளும் கொஸ்டின் பேப்பர் வாங்கி படிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் வரும்,
தோணுமா தோணாதா? அந்த எண்ணம் வருது. அப்புறம் எதுக்குடா இதை படிக்கணும்னு வருமா வராதா? அந்த மாணவருக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் லெவலுங்கிறதே வந்து அந்த எக்ஸாமினேஷன் சிஸ்டம் மேல இருக்கக்கூடிய ட்ரஸ்ட் தான்.
குறைஞ்சு போயிடும்.
அந்த எக்ஸாமினேஷன் சிஸ்டம் தான் எஜுகேஷனோட ப்ராக்ரஸ் இந்தியாவில். அந்த எஜுகேஷன் வந்து அந்த எக்ஸாமினேஷன் சிஸ்டம் இருக்கிறதுனால தான் அந்த எஜுகேஷனுக்கே மதிப்பு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டமை கொலாப்ஸ் பண்ணி அதாவது குஜராத்ல இருக்கக்கூடிய கோத்ராலையும் பாட்னா பீகார்லையும் பேப்பர் லீக் அவுட் பண்ணி நிறைய பேர் அங்கே போய் எக்ஸாம் எழுதுறாங்கன்னு சொன்னாக்க அப்போ எல்லாருடைய அந்த எஃபோர்ட்டும் வந்து டேக்கன் ஃபார் கிராண்டட் ஆகுதா இல்லையா?
குறிப்பாக நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜ் நடந்துகிட்டு இருக்கு. அதை தடுப்பதற்கு சென்ற சட்டமே போட்டு சமீபத்தில் அதுவுமே அமலாயிருக்கு. தமிழ்நாட்டில் கம்பேர் பண்ணும்போது அவ்வளவு பேப்பர் லீக்கேஜ் எல்லாம் நமக்கு நடந்ததே கிடையாது. ஒரு சில விரல் விட்டு எண்ணிடலாம் பேப்பர் லீக்கேஜ். ஆனால் நார்த் இந்தியாவில் இது ரொம்ப ரொம்ப சாதாரணமான நடக்குதே சார்.
அப்சல்யூட்லி நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்ட். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி தமிழ்நாட்டில் நீட்டுக்கு அகைன்ஸ்டா வந்து குரல் எழுந்துட்டு இருக்க நேரத்துல இந்த நேரத்தில் இந்த சர்ச்சை வரும்பொழுது சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க.
இந்த மூமெண்ட் நடந்துகிட்டு இருக்கு.
அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணி நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியுடைய ப்ரொசீஜர்ஸ் என்ன நடந்திருக்குன்ற ரிவ்யூ பண்றதுக்கான ஒரு கமிட்டி செட் பண்ணி
குறிப்பா என்டியோட ஹெட்டை வேற சஸ்பெண்ட் பண்ணிட்டு புதுசா ஒருத்தவரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலா என்டிஏவோட ஹெட்டை வந்து கண்டிப்பா சமன் பண்ணணும். அல்டிமேட்டா ஒரு ஏஜென்சியுடைய ஹெட் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு.
ஓகே.
நீங்க ஒரு கம்பெனி எடுத்தீங்கன்னா டாக்டரின் ஆஃப் விகேரியஸ் லைபிலிட்டி நான் பல முறை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதுக்கு யார் பொறுப்பு? பொறுப்பு ஏற்று தான் ஆகணும்.
ஆமா.
பதவியில உட்காரத்துக்கான அந்த ஆஸ்பிரேஷன் இருக்கும் பொழுது, அந்த பதவி வரும்பொழுது அதை எடுத்துக்கிறதுக்கான அந்த மோட்டிவேஷன் இருக்கும் பொழுது, அந்த பதவியில உட்கார்ந்து அந்த பதவியோட பவர்ஸ் எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது இருக்கக்கூடிய அந்த பவர் என்ஜாய் பண்ணும் பொழுது பிரச்சனை வரும்பொழுது அதை பொறுப்பேற்று தான் ஆகணும்.
ஓகே. ஓகே. ஓகே.
அது என்டிஏவோட ஹெட்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி.
ஓகே.
சென்ட்ரல் கவர்மெண்ட் உடனே என்ன ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்னா, ஒரு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பீகார்ல இருக்கக்கூடிய எக்கனாமிக் அஃபென்சஸ் யூனிட், அதுக்கப்புறம் வந்து குஜராத்ல இருக்கோம், அவங்க உடனே ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
குஜராத்.
சப்சிக்வெண்ட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதை சிபிஐக்கு மாற்றி அமைச்சிருக்காங்க.
ஆமா.
இந்த மீன்வைல்
நிறைய பேரை கைதும் பண்ணியிருக்காங்க சிபிஐ.
மகாராஷ்டிராவில் நேற்று பார்த்தீங்கன்னா லத்தூர் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ரெண்டு மூணு அதில் இன்வால்வ் ஆன ரெண்டு மூணு டீச்சர்ஸையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கோர்ட்ல வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ இதுலேருந்து நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியறது என்ன, ஒரு காமன் சிட்டிசனா பார்த்தீங்கன்னா ஒரு ராக்கெட் நடந்திருக்கு. இப்போ கொஸ்டின் என்னன்னா, மே 5ஆம் தேதி நடந்த நீட் எக்ஸாமினேஷனை
இது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கேன்சல் பண்ணல, ரத்து பண்ணல.
கேன்சலும் பண்ணல. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மேட்டர் வந்து அவங்களுடைய ஹியரிங்க்கு வரும்பொழுது, ஏன்னா உடனே உடனே அர்ஜென்ட்டாக எடுக்க முடியாது எந்த டெசிஷனாக இருந்தாலும்.
ஓகே. ஆமா.
இப்போ இன்வெஸ்டிகேஷன் ப்ராக்ரஸ் ஆயிட்டு இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தர்மேந்திர பிரதான் அவர்களும் ப்ராம்ப்டா வந்து அவரும் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காரு.
ஆமா.
இன்ஃபேக்ட் தர்மேந்திர பிரதான் அவர்கள் பார்லிமெண்ட்லேயே முதல் நாளே இதை பத்தி பேசுவார்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க.
இல்ல, அவர் பதவியா இருக்கும்போது நீட் நீட் நீட்னு வந்து இந்தியா கூட்டணியினர் வந்து கோஷம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க பார்லிமெண்ட்ல.
கரெக்ட், அப்சல்யூட்லி அதை பத்தி அவர் பேசுவார்ன்றது எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த தருணத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் பதவிக்கு எடுக்கும் பொழுதே இந்த பிரச்சனையோட எடுக்கிறாங்க.
ஆமா.
ஸோ தர்மேந்திர பிரதான் அவர்கள் பொறுத்த வரைக்கும் அவரோட பவர்ஸை பேஸ் பண்ணி education, ministry of education government of India, ministry of education government of India உடனே வந்து இப்போ இதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
okay.
ஸோ சிபிஐ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மீன்வைல் இந்த மந்த், இந்த மண்டே லாஸ்ட், அதாவது லாஸ்ட் மண்டே ஜூன் 24ஆம் தேதி நினைக்கிறேன், 24ஆம் தேதி வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாங்க சுப்ரீம் கோர்ட்ல.
ம். ஓகே.
என்ன பெட்டிஷன் போட்டிருக்காங்கன்னா, இது வந்து prevention of money laundering act 2002ல வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும்
ஏன்னா பணம் கொடுத்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. 30 to 40 lakhs வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க. அதில் வந்து கண்டிப்பாக வந்து முறைகேடு நடந்திருக்கு, அதாவது பண பரிமாற்றம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. மீன் வயல் சிபிஐ வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க.
ஆமா.
ஜூன் 22ஆம் தேதியே ஃபைல் பண்ணிட்டாங்க சென்ட்ரல் ஏஜென்சியும் கேஸ் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
ஆமா.
இதுக்கு நடுவில் சுப்ரீம் கோர்ட்ல அந்த பெட்டிஷன் போட்ட உடனே அந்த பெட்டிஷன், மே 17ஆம் தேதி வந்த ஹியரிங் வந்த பெட்டிஷன், அதுக்கப்புறம் நீட் ரீடெஸ்டோடைய பெட்டிஷன், இது எல்லாம் கிளப் ஆகி சுப்ரீம் கோர்ட் ஹியரிங் ஜூலை 8ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் வெக்கேஷன் முடிஞ்சு ஆரம்பிக்கிற அன்னைக்கு இந்த மேட்டரை வந்து போஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க ஜூலை 8ஆம் தேதி.
ஓகே.
ஜூலை 8ஆம் தேதி ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாள். காரணம் என்னன்னா, neet exam வந்து கேன்சல் பண்ணப்படுமா, இல்லை ரீடெஸ்ட் கண்டக்ட் பண்ண சொல்லுவாங்களா மொத்தமாக முடிச்சு, அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷனோட ப்ராக்ரஸை சுப்ரீம் கோர்ட் கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடியே டெஃபினட்டாக வந்து ப்ரொசீட் ஆயிருக்கணும்.
Okay okay.
அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற பல கொஸ்டின்ஸோட இன்னைக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சமீபத்தில் நடந்த நெட் எக்ஸாம், அந்த எக்ஸாம்ல முறைகேடு நடந்திருக்கு. அந்த எக்ஸாமை ரத்து பண்ணிட்டாங்க. நடக்க இருந்த பிஜி neet exam அதுலயும் முறைகேடு நடந்திருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் ரத்து பண்ணிட்டாங்க. கண்ணுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய ஸ்கேம் இருக்கு சார். யூஜி நீட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. எல்லாரும் ரத்து பண்ணணுங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. அதை ஆனால் நாங்கள் அதை ரத்து பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப உறுதியா இருக்காங்க. ஏன் இந்த உறுதிப்பாடு ரத்தாக வாய்ப்பு இருக்கா? சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா மாறி இருக்கு. சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு நடந்து முடிந்த neet exam யூஜி நீட்டை ரத்து பண்ணுவாங்களா சார்?
டெஃபினட்டாக தாமரை, உங்க கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் எடுத்தும் கவுத்தான்னு வந்து கேன்சல் பண்ண முடியாது. ஏன்னா பசங்களுடைய வாழ்க்கை இது. நீங்க சொன்னது கரெக்ட்.
சார், நெட்டை கேன்சல் பண்ணியிருக்காங்களே சார்.
கண்டிப்பா நெட்டு வந்து ஒரு அவங்களுக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் ப்ராக்ரஸ் ஆகி மேபி அவங்களுக்கு ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கலாம் மறுநாள்.
சார், நடந்த மறுநாள் இன்னைக்கு எக்ஸாம் நடந்திருக்கா, நாளைக்கே கேன்சல் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா அது கான்கிரீட்டா வந்து அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்ததுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உடனே ஆக்ட் பண்ணி அதை கேன்சல் பண்ணிருக்கலாம். Point number 1. Point number 2, NEET பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து நடந்திருக்கு ஸ்கேம் அப்படிங்கிறத வந்து தெரியும். கேன்சல் பண்ணிட்டா இன்வெஸ்டிகேஷன் ப்ராக்ரஸ் ஆகாம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே
அப்போ டெஃபினட்டா வந்து அதை வந்து என்ன பிரச்சனை நடந்திருக்குன்றதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தெரிஞ்சுக்க விரும்பலாம்.
ஓகே.
மீன்வைல் மே 5ஆம் தேதி, அதுவும் இந்த எலெக்ஷன் இயர் இது. ஸோ மே மாதம் வந்து neet exam நடக்குது தாமரை. ஜூன் 4ஆம் தேதி வந்து ரிசல்ட், எலெக்ஷன் ரிசல்ட் வர அன்னைக்கு தான் neet exam ரிசல்ட்டும் வருது.
NEET exam ரிசல்ட்டும் வருது.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது சென்ட்ரல் கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் we have to also understand அவங்களோட பொசிஷன். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் வந்து கம்ப்ளீட்டாக ப்ராக்ரஸ் ஆகி அதில் வந்து என்ன மாதிரியான அவுட்கம் இருக்குன்னு பார்த்துட்டு தான் அவங்க வந்து எந்த முடிவு வேணாலும் எடுக்க முடியும்.
ஓகே. ம்.
ஏன்னா மாணவர்களுடைய வாழ்க்கை இது.
ஓகே.
கிட்டத்தட்ட நான் பார்த்தேன் ஒரு ரிப்போர்ட்டு, 4750 சென்டருக்கு மேலே neet exams நடந்திருக்கு.
ஆமாம்,
4.5 லட்சம் 4.75 லட்சம் மாணவர்கள் எழுதியிருக்காங்க. அது மாதிரி எடுத்தங்கவுத்தான்னு வந்து ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து டக்குன்னு டிசைட் பண்ண முடியாது.
கேன்சல் பண்ணிட முடியாது.
கேன்சல் பண்ணுமா வேணாமான்றது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் டிசைட் பண்ணும்.
எஸ்,
ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தாண்டி ஜுடிஷியரிக்கு அந்த பெட்டிஷன் போனதுக்கப்புறம் Supreme Court only has to decide.
பவர் இருக்கு. Okay.
So Supreme Court என்ன மாதிரியான டெசிஷன்ஸ் எடுக்க போறாங்கன்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜூலை 8ஆம் தேதி தான் அந்த மேட்டர் லிஸ்ட் ஆக போகுது.
எஸ்.
மூணு விஷயம். ஒன்று, எக்ஸாம் கேன்சல் பண்ணணுமா, இந்த ரிசல்ட்டை ஸ்டே பண்ணணுமா, இல்லை ரீடெஸ்ட் பண்ணணுமா. இப்போ ரீடெஸ்ட் வந்து அந்த கிரேஸ் மார்க்ஸ் போடுறது நடத்திட்டாங்க. இப்போ இந்த நீட்டையே மொத்தமாக கேன்சல் பண்ணி நீட் யூஜியை கேன்சல் பண்ணி திருப்பி எக்ஸாம் நடத்தணுமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டினாக இருந்தாலும் மனசுக்கு வருத்தமாக இருக்கிறது என்னன்னா, இது மாணவர்களுடைய வாழ்க்கை.
வாழ்க்கை.
நீங்க ஒரு மெடிக்கல் ஆஸ்பிரண்டா யோசிங்க. நீங்க வந்து +2 முடிக்கிறீங்க, ஒரு ஆசை ஆசையாக மெடிக்கல் கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறோம். பேரண்ட்ஸும் வந்து கடன் வாங்கி கஷ்டப்பட்டு கோச்சிங் சென்டர்ஸில் ஜாயின் பண்ண வச்சோ இல்லாட்டி அதுக்கான தேவையான ரிசோர்சஸ் ரெடி பண்ணியோ படிக்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி எக்ஸாம்ஸை வந்து மெஸ்அப் பண்ணும்பொழுது அந்த மாணவர்களுடைய வாழ்க்கையாகப்பட்டது கண்முன்னு எல்லாருக்கும் வரும். It's not easy. We are from நம்ம நாட்டில் வந்து ஏழை மக்கள் அதிகம், மிடில் கிளாஸ் அதிகம்.
okay.
மிடில் கிளாஸும் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் கீக்ஸ்லாம் கட்டி ஒன்றும் கிடைக்காது கையில்.
ஆமாம்.
அதை வச்சு தான் வந்து படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னும் பொழுது டெஃபினட்டாக வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஜூலை 8ஆம் தேதி எந்த மாதிரியான டெசிஷன்ஸ் வரப்போகுதுங்கிறத எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். I am very sure ஒரு ஜஸ்டிஸ் வந்து மாணவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணோம் தாமரை.
okay. ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த neet scam பத்தி ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சத்யா சார்.
நன்றி தாமரை.